anirudh இசையமைப்புல simbu பாடுனதா சொல்லப்படுற பீப் சாங்குக்கு தமிழகம் முழுவதிலிருந்துமே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. கோவை ரேஸ் கோர்ஸ் போலீசார் நேற்று 2 பேரையுமே ஆஜராகி விளக்கமளிக்க சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு வேலை பளு அதிகமா இருக்கிறதுனால நேர்ல ஆஜராக 30 நாட்கள் கால அவகாசம் கேட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த நிலையில simbu தரப்புல இருந்து வழக்குகளை ரத்து செய்ய கோரி புதிய மனு ஒன்னையும் கொடுத்திருக்காங்க. அந்த மனுவில simbu ஒரு இசை பிரியர், நிறைய படங்கள்ல பாடல்களை அவரை உருவாக்கியிருக்காரு, நிறைய ஆல்பங்களையும் வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில நிறைய பாட்டு வெளியிடாம அவரோட சொந்த பயன்பாட்டுக்காக உருவாக்கி வச்சிருந்தாரு. யாரோ ஒரு விசுமி சிம்புவோட வெளிவராத ஒரு பாட்டை திருடி பெண்களை கொச்சைப்படுத்துற வார்த்தைகளை பயன்படுத்தி சமூக வலைதளங்களை வெளியிட்டிருக்காங்க. புகார் மனுவுல தெரிவித்திருக்கிற மாதிரி simbu அந்த பாட்டை அதிகாரப்பூர்வமா வெளியிடல. மேலும் சிம்புவுக்கு பெண்கள் மேல மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கு. இது வரைக்கும் பெண்களை கீழ்த்தரமா பாவிக்கும் வார்த்தைகளை எந்த பாட்டிலையும் யூஸ் பண்ணது கிடையாது. மேலும் சம்பந்தப்பட்ட பாட்டுல யாரும் திருட்டுத்தனமா வார்த்தைகளை கையாண்டிருக்காங்க. இதுக்கும் சிம்புவுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல. எனவே இந்த வழக்கை ரத்து செய்யணும்ட்டு simbu தரப்புல அளிக்கப்பட்ட மனுவுல கூறப்பட்டிருக்கு. மேலும் எங்களோட செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.